நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயை காப்பாற்றுறதாங்க. விஜயை காப்பாற்றுறது தான் இப்போ நம்ம மல்லியோட முதல் குறிக்கோளாக இருக்குது. நம்ம விஜய் பாவங்க, ஆனால் ரொம்பவே ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் படாத கஷ்டம் இல்லை, வாழ்க்கையில் அவருக்கு கஷ்டமே இருந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நினச்சின்னு இருக்காங்க. இந்த கம்பெனி எப்படி முன்னேறி முன்னேறி அந்த இடத்துல நம்ம எப்படி வந்து ஒரு பொசிஷனில் இருக்கோன்னா அது எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கணும். அப்படிப்பட்ட கஷ்டத்தை இப்படின்றதுக்குள்ளே எடுக்கணும்னு நினைக்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. போன இடத்துலையும் ராஜேஸ்வரி ஒழுங்காக வாழலை. சரி இப்போ பிறந்து வளர்ந்த வீட்டாவது நிம்மதியாக விடலான்னு பார்த்தா அங்கே வந்து நம்ம விஜயை ஜெயிலில் தள்ளி மொத்த சொத்தையும் நம்ம சுருட்டுன்னு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் தீட்டின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க எந்த ஒரு விஷயத்துலையும் இனிமேல் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக 2 வருஷத்துக்கு அவனை உள்ளே வச்சிடணும். அதுக்குள்ளே இந்த மல்லியை சீக்கிரம் வீட்டை விட்டு துரத்திடணும். அவளெல்லாம் அவன் மேலே கேஸை போட்டு அவளையும் உள்ளே தள்ளிடணும். அதுக்கப்புறம் அந்த சாம்ராஜ்யமே எனதாயிரும். நான் அதுக்கப்புறம் ரன் பண்ண ஆரம்பிக்கும். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா என் பேருக்கு மாற்ற ஆரம்பிப்பேன். அப்படியே விஜய்கிட்ட நைஸாக பேசுகிற மாதிரி போய் பேசி பேசி அவங்ககிட்ட இருந்து எல்லா சைன் வாங்கி வந்து, நீ உள்ளே இருக்கிற போது கம்பெனி எப்படி ரன் பண்ண முடியும், கம்பெனியெல்லாம் ஒரே திபால் ஆயிரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மைண்டாக பிரெயின் வாஷ் பண்ணி மல்லி பேருக்கு மாற்றலான்னு. மல்லி இந்த மாதிரி நீ வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாடா, எனக்கு விஜயே இல்லை, அந்த வீட்டில் நான் இருக்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவை தனியாக கதற விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் வெண்பாவும் மல்லி கூட்டின்னு போயிட்டு வளர்த்துன்னு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் நம்ம விஜய்க்கு தெரியாமே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயமெல்லாம் திட்டம் தீட்டின்னு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் பழிப்புமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை. காலம் எப்போவுமே ஒரு விஷயத்தை கற்றுத்தரங்க. உனக்கு நான் வெற்றியை தரேன், நீ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போன்னு சொல்லிட்டு சொல்லும். ஆனால் நீ வெற்றி வந்துட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சர்ருன்னு போகலான்னு சொல்லிட்டு வேகத்தை அதிகரிச்சேன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கை தலைகீழாக மாறணும். கரெக்டாக எந்த இடத்துல வேகமாக போகணுமோ அந்த இடத்துல வேகமாக போகணும், எந்த இடத்துல பொறுமையாக போயணுமோ அந்த இடத்துல பக்குவமாக பொறுமையாக போனால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இந்த விஷயத்தை கற்றுக்கிட்டவங்க நிறைய பேர் வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டு அதுபடி முன்னேறி இருக்காங்க. அது போல தான் நம்ம ராஜேஸ்வரி இப்போதைக்கு இருக்காங்க. அவங்களோட வெற்றி ரொம்ப கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. ஆனால் பக்கம் குழி இருக்கிறத அவங்க கவனிக்கல. அந்த இடத்துல அதே வேகமாக போனால் அவங்க குழியில் தான் விழுவாங்க. ஆனால் அந்த இடத்துல பொறுமையாக பார்த்து நிதானமாக போனால் அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க அந்த மாதிரி தாங்க. கரெக்டாக நம்ம விஜய் கிட்ட போயிட்டு எதனா ஒன்று சொல்லணும், விஜயை பார்க்கணும்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் உள்ளே அலோவ் பண்ணல. அந்த போலீஸ்கிட்ட ஆல்ரெடி 20 லட்சம் காசு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா பல கோடி வரும்போது 20 லட்சமெல்லாம் ஒரு காசாடா டேய் போடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. ராஜேஸ்வரி ஏமா இந்த மாதிரி பண்ணுற, உனக்கு ஏன் இந்த மாதிரி கேடு கெட்ட என்ன சொல்லு பார்க்கலாம். உன் மனசு சுத்தமாக இருந்தால் உன் தம்பி, அதாவது உன் கூட பிறந்த தம்பி, அவன் ஜெயிலில் போயிட்டு களி தின்னு அவன் வாழ்க்கை நாசனமாக போனாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு அந்த சொத்து வேணும், அந்த சொத்து தான்டா விஜய் கிட்ட தம்பி எனக்கு இந்த சொத்து வேணும்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தா, இந்தாக்கா நீ என் அம்மா மாதிரி, என் அம்மாவுக்கு இந்த சொத்தை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொத்தை வாரி கையில் கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவாரு. அப்படிப்பட்ட நம்ம விஜய் கிட்ட எதுவுமே கேட்காம இந்த மாதிரி கேடு கெட்டத்தனமாக கேவலமாக பிச்சை எடுக்காத குறையா திருடுறாங்களே பிச்சை எடுக்கிறதுக்கு தான் நேர்மைங்க. ஆனால் இந்த திருட்டுன்னு ஒன்று இருக்குங்க பாருங்க, நம்பிக்கை துரோகம், திருடு, இந்த வேலையை மட்டும் செய்யக்கூடாது. அதே தான் நம்ம ராஜேஸ்வரி செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்கள என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். ராஜேஸ்வரிக்கு சரியான செருப்படி கொடுக்கணுங்க. அப்போ தான் அவங்க வாழ்க்கையில் அவங்க பண்ண தப்புன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய வரும். எப்படி இவங்க விஜய் கிட்டேருந்து எல்லாத்தையும் எடுக்கிறாங்களோ அது மொத்தத்தையும் திரும்ப விஜய் கிட்டே கொடுக்குற மாதிரி எதனா ஒன்று பண்ணணும். நம்ம விஜய் வெளியே வருவாரா வரமாட்டாரா இந்த கேஸ்லேருந்துன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ்லேருந்து வெளியே வந்துடுவார். எப்படா நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேஸை வாதாடுறது சாதாரணமான ஆள் இல்லை, சரித்திரம் படைச்ச ஆள். யாரா அந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் தாங்க. அர்ஜுன் மாஸ், ரோஜாவோட ஹஸ்பண்ட். அவர் வந்தாரானா அந்த கேஸ் கொஞ்ச நேரம் கூட அப்படியே சும்மா நீடிக்காதுங்க. ஒன்று பொய் கேஸ் இருந்தால் டக்குன்னு உடச்சி உண்மையை நிலைநாட்டிடுவார். அப்படி எவனானா தப்பு செஞ்சவனுக்கோசரம் வாதாட போனால் அந்த வாதாடுறவன் நம்ம ஆளாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவன் தப்பு செஞ்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலேயே கேஸை திருப்பிவிட்டு அந்த இடத்துல நீதியை நிலைநாட்டிட்டு வருவார். அப்படிப்பட்ட உத்தமம் தான் நம்ம விஜய் கேஸை எடுக்க போகிறாரு. விஜய் இனிமேல் காப்பாற்ற யாரால முடியாதுன்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் நம்ம ராஜேஸ்வரி ரெடி பண்ண ஆளை அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம விஜயை காப்பாற்ற போகிறது நம்ம அர்ஜுன் தான் சொல்லிட்டு தெரிய வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.